சரி உள்ளாங்க. டெமோ காமிக்கணுமா தெரியுமில்ல உங்களுக்கு? டயர் இழுத்தல் தெரியுமில்ல போகலே. ஓகே ரைட்டு. அடுத்து 100 மாரசாமிண்ணே இங்கே வச்சீங்களா? யாரும் இல்லைங்க? பாஸ்கரு இன்னும் ரெண்டுக்கு ஆள் சேர்க்கு. பாஸ்கர் ரெடியா இல்லை என்ன? ஏன் மச்சான் அருண் வந்துட்டான். அருண் நம்ம எல்லாம் இருப்போம். வாங்க உள்ளாங்க.
ஆண்களுக்கான டயர் போட்டி.
ரெடி காண்டி வெயிட் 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 காண்டி போய் வெயிட் பார்த்துக்குங்க. 3 பேரும் எடுத்து சேரை பிடிச்சிக்கிடுவாங்க. நம்ம வாலண்டியர்ஸ் கொஞ்சம் சேரை மட்டும் பிடிச்சிக்கோங்க. காலில் போட்டாச்சாப்பா? சே சரி. டயர் போட்டு திறமையை காட்டுங்க. மைனி வீடியோ எடுங்க.
எல்லாரும் கொஞ்சம் கை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
முதல்ல இவன் தான் போட்டியில கண்டுக்கான்.
கை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
கச்சவே உற்சாகப்படுத்துங்க. டயர் போட்டி சாதா போட்டி கிடையாது.
ரொம்ப ரிஸ்கான போட்டி,
வெயிட் பண்ணுங்க, நான் விசில் அடிப்பேன்.
ரொம்ப உற்சாகமான போட்டி.
முருகேஷ் பிடிக்கோ. ஏ வேலன் வேலன் அந்த சேரை பிடி. முருகேஷ் அந்த சேரை பிடிச்சிக்கோ. ஓகே ரெடியா? ரெடி 1 2. கொஞ்சம் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. இழுங்க, கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. விறுவிறுப்பா நடக்குது.
கை தட்டுங்க, கை தட்டு, கை தட்டு, உற்சாகப்படுத்துங்க.
கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. இது வீர விளையாட்டு. 4 பேரும் எனக்கு நீங்க கைத்தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க. கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க, கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. விட்டுறாதீங்க. கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க, கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. இன்னும் கைத்தட்டி பத்தலையே, சாப்பிட்டு வந்துருக்கீங்களா?
செம்ம செம்ம போட்டி, செம்ம போட்டி.
செம போட்டி.
கொஞ்சம் கை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. டயர் போட்டி விட்டுறாதீங்க.
இவ்வளவு ரிஸ்க், இவ்வளவு ரிஸ்க் எடுத்து பண்றாங்க.
இது இது முடியும் முடியும்.
எவ்வளவு பெரிய ரிஸ்க் பாருங்க,
கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க,
எவ்வளவு பெரிய ரிஸ்க். கை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்க. எங்கெல்லாம் மாறும். டயர் தவிச்சு போச்சு 4 வரைக்கும். விட்டுறாதீங்க. செம்மையா போயிட்டு இருக்கு. கை தான் ரொம்ப. சாப்பிட்டீங்களா இல்லையா எல்லாரும்?
எல்லாருக்கும் மத்தியானம் லஞ்ச் பிரேக் விட்டுருக்கோம். கொஞ்சம் கையை தட்டுங்க. எவ்வளவு ரிஸ்க் எடுத்துட்டு இருக்காங்க.
சிறுவன் கொஞ்சம் முன்னேறுங்க. எவ்வளவு விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு.
கொஞ்சம் உற்சாகப்படுத்துங்க, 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 உற்சாகப்படுத்துங்க.
வருஷத்துக்கு ஒரு நாள் ஜம்முன்னு போயிட்டு இருக்கு. உற்சாகப்படுத்துங்க. இல்லைங்க இல்ல, அதைத்தான் வச்சிருக்கோம். சேர கீரை உள்ளாது பந்து அப்படிதான் இருக்கும். 4 பேர் நிக்கி டயர் போட்டு இருங்க. உங்க திறமைக்கான போட்டி. எல்லாரும் நோக்கி போயிட்டாங்க. இல்லைங்க கரெக்டா இதான் போட்டுப்பா.
கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க.
கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. கொஞ்சம் தான் விட்டுறாங்க விட்டுறாங்க. நடப்பு சாம்பியனா, பழைய சாம்பியனா, புதிய சாம்பியனா சொல்லி கைத்தறி உற்சாகம் பண்ணுங்க. நமக்கே துவச்சு போச்சு. விட்டுறாங்க. இல்ல இல்ல, அவ்வளோ. யாருன்னே கணிக்க முடியல. கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. உற்சாகம் அவ்வளோ. இன்னும் பக்கத்துல
நாலு பேரும் பயங்கர ரிஸ்க் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க.
ஆஹா,
நீங்க கொடுக்கிற ஒவ்வொரு கையாதரவும் தான்.
இது முடியாது. உள்ள கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. கைத்தடி கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. ஏ அண்ணா பக்கத்துல அண்ணா
விட்டுறாதீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க இல்ல.
கை பலமா தட்டுங்க. கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. பந்து எடுக்கணும். எப்படியா துவைச்சுதான் ஆகணும், வேற வழியே கிடையாது. கயிறு ஸ்ட்ராங்கா நைட்டு கட்டிருக்கு. 2 மணி வரைக்கும் நின்று கட்டிருக்கு. அதனால கயிறு அல்லாது
பொதுமக்கள் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
துவைச்சு போச்சுப்பா.
போட்டி இன்ட்ரெஸ்டா
நமக்கு சிரிச்சே கை தட்டி துவைச்சு. என்ன வேண்டாம், என்ன வேண்டாம். கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. விட்டாங்க. பிறகு யாரு?
ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்களே இல்லை. அவ்வளவு சூப்பரா பண்ணிட்டு இருக்கீங்க.
செம்மையா போயிட்டு இருக்கு. என்ன யார் யாரும் இல்லை, அதே இடம் தான் இன்னைக்கு.
யார் வரீங்கன்னு பாப்போம். உங்க திறமையை நீங்க கை விட்டுறாதீங்க.
பொசிஷனே மாறல. துவைச்சு போச்சு எல்லாம். கொஞ்சம் கை தட்டி கொஞ்சம் உற்சாகப்படுத்துங்க. எடுத்துருங்க, பந்து எடுத்துருங்க. கோல் உங்களோட வாழ்க்கையில கோல்.
FM mode.
ஒரு 500 பேர் 1000 பேர் இருக்கும். 1000 பேர் முன்னால் அடிக்க நீங்க சாம்பியன் தான். 4 பேருமே ஈக்குவல் தான்.
இதை விட ஒரு டஃப்பான கேம் எதுவுமே கிடையாது.
எடுங்க எடுங்க, இன்னும் கொஞ்சம் தான். எடுங்க, துவைச்சு போச்சு எடுங்க. விட்டுறாங்க. யாருக்கா ஒரு ஆள் லூஸ் விடும். அந்த கேப்பை பயன்படுத்திக்கோங்க. 4 பேருமே துவைச்சு போயிட்டீங்க தெரியும். கொஞ்சம் தான் மூவ் பண்ணுங்க. கொஞ்சம் மூவ் பண்ணுங்க. கொஞ்சம் கைத்துருங்க.
Winner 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 winner.
தண்ணி எடுங்கப்பா, தண்ணி விடுங்க. துவைச்சு போச்சு, தண்ணி விடுங்க.
தண்ணியை கொண்டாங்க, தண்ணியை கொண்டாங்க.
நல்லா கைத்துருங்க.
இவ்வளவு ரிஸ்க்.